Thaiveedu, October 2025. தலைப்பு: வாழ்வியலோடு பின்னிப் பிணைந்த கலையாக காமன் கூத்து. பகுதி 10. எழுதியவர் அருணாசலம் லட்சுமணன். வாசிப்பவர் ஜேமா. மதனின் நியாயப்படுத்தல்களை செவிமடுத்த நிலையில் ரதியானவள் தனது நிலைப்பாட்டையும் எடுத்து கூறுகிறாள். சாரங்கபாணியின் புதல்வரே, எனக்கு தெய்வமாக வந்தவனே, என்னை விட்டு நீ போனால் எனது நிலை என்னவாகும்? உன்னையே நம்பி வந்த என்னை விட்டு விட்டு நீ போனால் நிச்சயமாக நானும் இறந்திடுவேன். தேவர்களின் பாதிப்பு நிலையை தீர்ப்பேன் என்று நீர் போனால் எனது நிலை என்னவாகும்? ஆளுமை பொருந்திய என் துணையாளனே, என்னை விட்டு நீரும் போக வேண்டாம் என்று பலவாறெல்லாம் புலம்பி தன் நிலையை எடுத்து கூறினாள். பின்னர் உலகத்து மாந்தரெல்லாம் பரமனின் அருளை பெற்று வாழ்கின்ற நிலையில் உனக்கு மட்டும் ஏன் வேண்டாத புத்தி? பரமனின் அருளை அறியாமல் சேதி வந்ததென்று சொல்லி வாதிக்க முனைவது சரியல்லவே. இடம் பொருள் ஏவல் அறிந்து சமயோசிதமாக நடப்பதே முறை. அதை தவிர்த்து உனது தீர்மானம் சிறந்தது என நினைத்து முடிவெடுப்பது அழகல்லவே என்பதை உணர்ந்து என் கணவா போகும் தீர்மானத்தில் இருந்து விலகுவதே பொருத்தமானதாக இருக்கும் என்பதை ரதியானவள் தெளிவுறுத்துகிறாள். ரதியின் கோரிக்கைகளை செவிமடுத்த நிலையில் மதன் தனக்குள் ஏற்பட்ட கனவு அனுபவத்தை ஒரு கணம் மீட்டி பார்க்கின்றான். மதனும் ரதியும் திருமணம் முடித்த புதிதில் வேட்டையாடச் சென்ற நிலையில் நடந்த சம்பவம் ஞாபகத்திற்கு வருகிறது. அச்சந்தர்ப்பத்தை ஞாபகப்படுத்தும் வகையில் காமன் மாஸ்டரால் முன்வைக்கப்பட்ட பாடல் வரிகள் பின்வருமாறு அமைகிறது. நித்திரை போராரே மன்மதராஜன் நித்திரை போராரே, சர்வ சரிகை சதிராய் போர்த்தி சாய்ந்து நல்ல நித்திரை செய்யவே ரதிமடியில் நித்திரை போராரே, அதிசயமான கனா அங்கு அனங்கனும் கண்டுதான் சொற்பனம் கண்டல்லவோ மன்மதராஜன் திடுக்கிட்டு எழுந்தாரே, அலறி எழுந்தாரே மன்மதராஜன் ஆயாசப்பட்டாரே என்பதாக அமைகிறது. ரதியின் மடியில் நித்திரை செய்த மதன் திடுக்கிட்டு எழுந்த நிலையை ரதியிடம் தான் கண்ட கனவை பின்வருமாறு எடுத்துரைக்கின்றான். சொற்பனம் கண்டதை சொல்லவும் வேண்டுமா தோகையே தோகையே, உன் தந்தை நிஷ்டையில் இருக்கையில் தோகையே தோகையே, நான் முல்லை மலர் பானத்தால் கனை தொடுக்கக் கண்டேன் தோகையே தோகையே, அவர் அப்போது நெற்றிக்கண் திறக்கவும் கண்டேன் தோகையே தோகையே, அப்போது என்னுடல் தணலாய் எரியக் கண்டேன் தோகையே தோகையே என்று மதன் ரதியிடம் கூறியதை ஒரு கணம் நினைத்து பார்க்கிறான். தான் கடும் பிரயத்தனமான விடயம் ஒன்றிலேயே சிக்க வைக்கப்பட்டிருக்கும் நிலையை அறிந்தவனாக அவனுள் சிந்தனை தொடர்கிறது. இருந்த போதிலும் தனக்கு வழங்கப்பட்ட பொறுப்பிலிருந்து விலகிவிட்டால் தேவர் சபையினர் என்ன நினைப்பார்கள் என்ற கலக்கம் மதனின் மனதை வாட்டுகிறது.
ரதியானவளின் நியாயப்பாடுகளை பற்றி ஆழமாக சிந்திக்கிறான். சுலபமாக எமது வாழ்க்கையை நாம் வாழ்ந்து விடலாம். நாம் வாழும் காலத்தில் மற்றவர் என்ன நினைப்பார்கள் என சிந்திக்கும் போதுதான் நமது வாழ்வு சிக்கல் நிலையை அடைகிறது. ரதியின் முன்வைப்புகளும் மதனின் எதிர்வாதங்களும் தொடரும் நிலையில் இரண்டு கருத்தியல்கள் மோதும் பிரயத்தனங்களே வலிமை பெறுகின்றன. அவ்வாதங்கள் தொடரும் நிலையில் தேசிங்கு ராஜன் கதையை ரதி எடுத்துரைப்பதை அறியலாம். காலத்தால் முற்பட்ட புராணங்கள், இதிகாசங்கள், அவற்றோடு தொடர்புபடும் கதைகள் எடுத்துரைக்கப்பட்ட முறைமைகளை அறிவோம். 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பேரரசனான தேசிங்கு ராஜாவின் வாழ்க்கை வரலாறும் இங்கு இணைக்கப்பட்டுள்ளமை அவதானத்திற்குரியதாகும். இஸ்லாமியர்களின் ஆட்சிக்குட்பட்ட சம்பவங்களும் இங்கு மேற்கோளாக அமையுமாற்றை காணலாம். ரதி மதன் பாத்திரங்களூடாக வாழ்வியலுக்கு தேவையான அம்சங்கள் உதாரணங்களாக்கப்பட்டுள்ளமை தெளிவாகின்றன. ரதியின் எடுத்துரைத்தலுக்கு மதன் பத்மாசுரன் கதையை எடுத்து கூறுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பதிலுக்கு ரதியால் மார்க்கண்டன் கதையும் மதனால் ராமன் கதையும் முன்வைக்கப்படுகிறது. இக்கதைகளை ஏற்கனவே அறிந்தவர்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளும் வகையிலும் புதியவர்கள் அறிந்து கொள்ளும் களமாகவும் காமன் பொட்டல் அமைந்து விடுகிறது. ராமனை மதன் புகழ்வதும் சிவனின் மேன்மையை ரதி எடுத்துரைப்பதும் காமன் கூத்தில் தொடர்ந்த வண்ணமாக இருக்கிறது. மதன் சிவனை நிந்திக்கும் முனைப்பில் பத்மாசுரன் விடயத்தில் சிவன் பாதிப்பிற்குள்ளான சந்தர்ப்பமும் புத்தி சாதுரியத்தால் சிவனையே விஷ்ணு காப்பாற்றிய சந்தர்ப்பமும் எடுத்துரைக்கப்படுகிறது. சிவனை நோக்கி தவமிருந்த பத்மாசுரனுக்கு கேட்ட வரத்தை சிவன் கொடுத்து விடுகிறார். சிவன் வழங்கிய தவத்தை சோதித்து பார்க்க விரும்பிய பத்மாசுரன் சிவபெருமானின் தலையிலேயே கை வைக்க முனைகிறான். இவ்வாறு யாருடைய தலையில் பத்மாசுரனின் கைப்படுகிறதோ அந்த தலை எரிந்துவிடும். செய்வதறியாது திணறும் சிவனுக்கு உதவும் வகையில் திருமால் மோகினி அவதாரம் எடுத்து பத்மாசுரன் அசுரனுக்கு முன் நின்றார். பெண் உருவத்தை பார்த்து மயங்கிய நிலையில் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுக்கின்றான். தன்னை தவிர யாரையும் நினைக்க மாட்டேன் என சத்தியம் செய்யச் சொல்லி வற்புறுத்துகிறாள் மோகினி. இந்நிலையில் தனது தலையில் அடித்து சத்தியம் செய்த நிலையில் அசுரன் எரிந்து சாம்பலாகிறான். இச்சம்பவத்தை எடுத்து சொல்வதன் ஊடாக சிவனின் அவசர புத்தியையும் திருமாலின் சமயோசித புத்தியையும் எடுத்துச் சொல்லும் முனைப்பு தொடர்கிறது. அமைதியாக செவிமடுத்த ரதியானவள் விஷ்ணுவின் அவதாரத்தில் ஒருவராக விளங்கும் ராமனை பலவீனப்படுத்தும் முனைப்பில் இறங்குகிறாள். இவ்வுலகில் பிறந்த உன் அப்பனின் தலைமுறையின் வழிவந்த ராமன் கிஷ்கிந்தாபுரத்து அரசனான வாலியை மறைந்திருந்து தனது பாணத்தால் அம்பெய்தி கொன்றமை தர்மத்திற்கு இழுக்கான செயல்தானே. வெட்கமில்லை, ரோசமில்லை, மானமில்லை என வாழ்ந்து காட்டிய குடும்பமாகவே உங்கள் குடும்பம் இருக்கிறது.
இடையர் குலத்தில் பிறந்து இப்படி மடத்தனமாய் திரிந்து எட்டி தயிர் திருடும் உனக்கும் மட்டி புத்தி போகாதா? இடையர் வம்சத்தில் பிறந்த என் கணவா, என்னை விட்டு நீ போனால் திரும்பி வரப்போவதில்லை. அந்த கொடூரன் இந்திரன் சொல்லை நம்பி விதி வழியை மறந்து அமரலோகம் நீ போனால் மாண்டு மடிந்திடுவீர். அமரலோகம் போகாதீர் போகாதீர் என மன்றாடுகிறாள். தன் தந்தையையும் தந்தை வழி வந்தவர்களையும் சாடும் ரதியின் வார்த்தைகளை செவிமடுத்த மதன் ரதியின் குடும்பத்தாரின் குறைகளை எடுத்துரைக்கிறான். வனவேடன் தன் மகளே, சிலைவேடன் தங்கையரே, நான் கூறும் செய்திகளையும் செவிமடுப்பாயாக. வடிவேலன் உங்கள் அண்ணன் வாழ்ந்த கதை கேட்கலையோ? நாரதரின் மொழி கேட்டு அறிந்த நங்கை வள்ளியின் அழகில் மயங்கி உங்கள் அண்ணன் செய்த மாயைகள் தெரியுமோ? வேடனாக வந்த உங்கள் அண்ணன் முருகனை பார்த்து ஆரடா வேடுவனே, அறிவுகெட்ட பாதகனே என வள்ளியின் தூசித்தலுக்கு உள்ளாகிய கதை தெரியுமோ? செட்டியை போல் ரூபம் கொண்டான் உங்கள் அண்ணன். வளையல் விற்கும் செட்டியை போல் மதிகெட்டு வந்தவன்தானே உங்கள் அண்ணன். இப்படிப்பட்ட விடயங்கள் எல்லாம் இருக்கையில் என் குலத்தை அவமதித்து உன் குடும்ப பெருமைகளை எடுத்துரைக்க வந்து விட்டாய் என சாடுகிறான். இந்த பாடல் இசைக்கும் தருவாயில் முருகன் வள்ளி தெய்வானை சகிதம் அரங்கிற்குள் பிரசன்னமாவதுண்டு. ஏலவே தக்கன் யாகத்தினை காட்சிப்படுத்தும் தருவாயில் பாலகனாக முருகனின் பிரசன்னம் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. தேவர் சபை கட்டமைப்பு களத்தில் அவதானத்திற்குரியதாக காணப்படுவதுண்டு. இந்திரன், சூரியன், சந்திரன், வருணன், அக்னி போன்ற தேவர் சபை உறுப்பினர்களாக வேடம் தரிப்பவர்கள் சபையில் நீண்ட நேரம் அமர்ந்திருந்து காட்சி தருவார்கள். விநாயகர் அவ்வப்போது வருகை தருவதையும் அவதானிக்கலாம். மதன், ரதி, கோமாளி, தப்பிசை கலைஞர்கள், காமன் மாஸ்டர், கோரஸ் பாடகர்கள் என மட்டுப்படுத்தப்பட்டிருந்த காமன் பொட்டல் புதிய பாத்திரங்களின் வருகையால் அரங்கு களை கட்டும். முருகு தம்பதியினர்களின் வருகையின் போது முருகன், வள்ளி தெய்வானை ஆகிய பாத்திரங்கள் மீதான புகழ்மொழிகள் பாடல்களாக இசைக்கப்படுவதையும் அவதானிக்கலாம். புதிய பாத்திரங்களின் வருகையின் போது அவ்வாறு வேடம் தரித்தவர்களுக்கு மருள் வருவதுண்டு. இவ்வாறு புதிய பாத்திரங்களின் வருகையின் போது தேவர் சபையில் வீற்றிருக்கும் பாத்திரங்களுக்கும் மருள் வருவதுண்டு. இவ்வாறு மருள் வருபவர்களை கட்டுப்படுத்தும் பிரயத்தனத்தில் காமன் மாஸ்டர்களினதும் மருளை கட்டுப்படுத்தும் பொறுப்பில் நியமிக்கப்பட்டுள்ள அங்கத்தவர்களின் வகிபங்கு கவனத்திற்குரியதாக அமையப்பெறும். இதேவேளை பார்வையாளர்களாக அமர்ந்திருக்கும் நபர்களுக்கும் மருள் வருகின்ற போது அவற்றை கட்டுப்படுத்தும் முனைப்புகளில் சபை பரபரப்பான தன்மையை பெற்றிருக்கும்.
மலையக மக்கள் முருக வழிபாட்டில் மிகுந்த ஈடுபாட்டை கொண்டவர்கள். அவ்வகையில் சபையில் முருகனின் பிரசன்னம் இடம்பெறும் போது அதீத ஈடுபாட்டை காட்டுவார்கள். இலங்கையில் கதிர்காமம் மிகுந்த அவதானத்தை பெற்ற தலமாக இருந்து வந்துள்ளது. வருடாந்தம் கதிர்காமத்திற்கு யாத்திரை செல்ல வேண்டியதை கட்டாயமாக கொண்டுள்ளார்கள். கதிர்காம முருகனை நினைத்து மலையகத்தவர்களால் பல பாடல்கள் இயற்றப்பட்டுள்ளன. குறிப்பாக மலையக இலக்கியத்தில் வீரியமிகு காலகட்டமாக மலையக வீதி பாடல் யுகம் விளங்குகிறது. இக்காலத்தில் நிலை பெற்ற வீதி பாடலாசிரியர்களால் கதிர்காம கந்தனை நினைத்து பல பாடல்கள் இயற்றப்பட்டுள்ளன. பொதுவாக முருகன், வள்ளி, தெய்வானை ஆகிய பாத்திரங்களை சிறுவர்களே ஏற்றிருப்பார்கள். பெண் பாத்திரங்களை ஆண்களே ஏற்கும் நிலையில் இங்கு தெய்வானை, வள்ளி பாத்திரங்களை சிறுமிகளும் ஏற்பதும் உண்டு. முருகன் பாத்திரத்தையும் சிறுமி ஒருவரே ஏற்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முருகன், வள்ளி, தெய்வானை பாத்திரங்களின் வருகையின் போது இவ்வாறு வீதி பாடலாசிரியர்களால் இயற்றப்பட்ட பாடல்கள் இசைக்கப்படும். அவ்வாறு இசைக்கப்படும் பாடல்களில் நாவலப்பிட்டி SRM Periyampillai இயற்றிய பாடல்களும் இடம்பெறுவதுண்டு. அவரது பாடல்களுள் எடுத்துக்காட்டாக பின்வரும் பாடலை குறிப்பிடலாம். சங்கரன் மகனெனும் தங்க மருந்து, சதுர்மறை புகழ் சிவசண்முக மருந்து, ஐங்கரன் சோதரனான மருந்து, அவனியோர் புகழ்ந்திடும் ஆனந்த மருந்து, தென் கதிர்காமத்தில் வசிக்கும் மருந்து, சேயன் பெரியாம்பிள்ளை துதிக்கும் மருந்து, கும்பமுனிக்கருள் தந்த மருந்து என்றவாறு இப்பாடல் தொடரும். பாத்திரங்களின் வரவு சபையோரின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதாக அமையப்பெறும். மீளவும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறும் நிலை என்றவாறு மதன் ரதியின் வாதங்கள் தொடர்கின்றமை அவதானத்திற்குரியதாகும். மதனால் முன்வைக்கப்பட்ட முருகன் மீதான சாடலை ரதி செவிமடுக்கிறாள். இந்நிலையில் மீளவும் மதனின் குடும்பம் ரதியின் வார்த்தைகளால் தூசிக்கப்படுவதை உணரலாம். ரதியானவள் மகாபாரதத்தில் கிருஷ்ணர் அவதாரம் கொண்டிருந்த அகவயத்தன்மையை எடுத்து கூற விளைகிறாள். மகாபாரத கதையம்சத்தில் பஞ்ச பாண்டவர்கள் அரசாட்சி புரிய வேண்டிய கால பகுதியில் வனவாசம் அனுபவிக்கிறார்கள். 14 வருடத்திற்கு பிறகு நடைபெற்ற 18 நாள் போர் நிறைவுறும் தருவாயில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சாரதியாய் ஆனதன் காரணமாகவே மகாபாரத போர் பாண்டவர்களுக்கு வெற்றியை தந்தது. போர் தர்மத்தையும் மீறி சூழ்ச்சியின் வசத்தாலே மகாபாரத போரில் கிருஷ்ணரின் வகிபங்கு கண்டனத்திற்குரியது என்ற வாதத்தை முன்வைக்கிறாள். அரவக் கொடியோனையும் அவனுடைய படைகளையும் அழித்த சக்கரத்தாழ்வானை செப்படி வித்தைக்காரன் என இகழ்கின்றமையும் கவனத்திற்குரியதாகும். ஆதிசிவன் மகிமையை நீதியாய் அறிந்தால் அவரது மகிமையை நன்குணரலாம். அங்குசரே நீர் போனால் பங்கம் வந்து நேர்ந்துவிடும் என மீளவும் எச்சரிக்கிறாள்.
ரதியின் இவ்முனைப்பானது மக்களிடத்தில் மகாபாரதம் மற்றும் பகவத்கீதை தொடர்பான கவனத்தை ஏற்படுத்தும் முனைப்பை கொண்டமைந்துள்ளமையும் கவனத்திற்குரியதாகும். ரதியின் குரல் ஓங்கியுள்ள நிலையில் மதனிடம் மார்க்கண்டேயர் புராணத்தை எடுத்தியம்பும் முனைப்பில் ஆர்வம் கொள்கிறாள். மிருகண்டு முனிவர் மித்ராவதி தம்பதியினருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை வரம் கிட்டவில்லை. இருவரும் தவமிருந்து சிவனிடம் புத்திரப்பேறு பெற்றார்கள். தம்பதியினருக்கு மகனாக பிறந்த மார்க்கண்டேயருக்கு 16 வயது மட்டுமே ஆயுள் உள்ளதாக சிவன் வரமளித்துள்ளார். இருப்பினும் தனது மரணத்தை வெல்ல மார்க்கண்டேயர் கடும் தவம் இருந்துள்ளான். யமன் தனது கடமையை மேற்கொள்ள பிரயத்தனம் எடுத்தபோது மார்க்கண்டேயரின் கோரிக்கைக்கு செவிமடுத்து யமனையே சிவன் தண்டித்தார். காலத்தை கட்டுப்படுத்தும் வகையிலான அணுகுமுறையில் மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 என்ற வரம் கிடைத்தது. இவ்விடயம் தொடர்பில் கருத்துக்களை முன்வைத்து சிவனின் சிறப்பை எடுத்துரைக்கிறாள். மதனுக்கு எவ்வகையிலாவது உலக யதார்த்தத்தை எடுத்துரைக்கும் முனைப்போடு பார்வையாளர்களுக்கு தக்க சமயத்தில் அவ்விடயங்கள் தொடர்பில் அவதானத்தை எடுத்துரைக்கும் நோக்கத்தோடு களம் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளமை கவனத்திற்குரியதாகும். தன்னிலையிலிருந்து ரதியானவள் மதனுக்கு எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் அதனை மதன் செவிமடுக்காத நிலையில் தோழியருடன் பஞ்சனைக்கு செல்கிறாள். கவலையுற்று பஞ்சனையில் சாய்ந்திருந்த நிலையில் தன்னிடம் குறத்தி ஒரு சமயம் கூறிய குறிவார்த்தைகளை மீட்டு பார்க்கிறாள். இந்நிலையில் களத்திற்கு குறத்தி பாத்திரம் வருகை தருவதுண்டு. குறத்தியை வரவேற்கும் குறத்தி சார்பான கருத்துக்களை பாடல்களாக முன்வைக்கும் பணியில் காமன் மாஸ்டரின் பங்கேற்பு சிறப்பிடம் பெறும். குறத்தியின் வருகையும் ஆட்டமும் சபையோரின் எதிர்பார்ப்புகளுடன் கலகலப்பை ஏற்படுத்துவதாக அமையப்பெறும். தன்னே நன்னே தானனே தன்னாதானே தானனே என்ற ஓசை தொடர குறத்தியின் ஆட்டம் மிகுந்த வரவேற்பை பெற்றதாக அமையப்பெறும். சபையோரும் பாடலுக்கு ஏற்றவாறு கரங்களை தட்டி தமது ஆர்வத்தை வெளிப்படுத்துவார்கள். பச்சைமணி பவளமணி வாங்கலையோ அம்மே வாங்கலையோ அம்மே, பாலகனுக்கு பாசிமணி வாங்கலையோ அம்மே வாங்கலையோ அம்மே என்ற பாடலுடன் உள்நுழையும் குறத்தி ரதியின் கரத்தை பற்றி குறிகோளை பிடித்து குறி சொல்லும் காட்சி இடம்பெறும். குறத்தி ரதியை நோக்கி, குறிக்கோளை கரம் பிடித்து குறியுரைப்பேன் நான் உனக்கு, கொம்பனையே உந்தன் குறி கொல்லுதடி அம்மாமாரே, காணாத அதிசயங்கள் காட்டுதடி அம்மாமாரே, கந்தன் உந்தன் தமையனென்று காட்டுதடி அம்மாமாரே, மாயவனார் உந்தனுக்கு மாமனாக தோன்றுதடி, பார்வதியார் உந்தனுக்கு தாயாக வேண்டுமடி, தேவேந்திரன் ஓலை வரப்போகுதிப்போ என கூறிய வார்த்தைகள் ரதியின் ஞாபகத்திற்கு வருகிறது. அவ்வாறே மதனும் ரதியும் வேட்டைக்கு போன போது மதன் கனவு கண்டு எழுந்து கூறிய வார்த்தைகளும் ஞாபகத்திற்கு வருகிறது. இந்நிலையில் ரதியானவள் மிகுந்த கலக்கமடைந்தவளாக காட்சியளிக்கிறாள்.
தான் எதை எடுத்துச் சொல்லியும் ஆகப்போவது எதுவுமில்லை என முடிவுக்கு வருகிறாள். குறவர்கள் எனப்படுவோர் இந்திய நாகரீக மரபில் முக்கிய இடத்தை வகித்து வந்துள்ளார்கள். குறிபார்த்தல் இவர்களின் தொழில்களில் ஒன்று. இவர்கள் சாஸ்திர சம்பிரதாயங்களில் அதீத நம்பிக்கையுடையவர்கள். வேடர்கள் என அறியப்பட்டவர்கள். மலையக மக்களிடத்தே குறி சொல்பவர்களாகவும் முருகனின் மனைவி வள்ளி இக்குலத்தை சேர்ந்தவளாகவும் காணப்படுகின்றாள். குறவர்கள் குறிஞ்சி நிலத்தை பூர்வீகமாக கொண்டிருந்த நிலையில் குறிஞ்சி நிலத்தில் ஏற்பட்ட கோடை நிலைமையின் காரணமாக பாலை நிலத்துடன் தொடர்பு பட்டுள்ளார்கள். குறிஞ்சி நிலத்தில் வேட்டையாடும் குறவர்கள் பாலை நிலத்தில் மறவர்கள் எனும் வாழ்க்கை முறையை பின்பற்றுகிறார்கள். குறவர்களில் வேறுபட்ட வகையினர் காணப்படுகின்ற நிலையில் குறி சொல்லும் குறவர், காதுகுத்தி குறவர், பச்சைக்குத்தி குறவர் ஆகியோர் மலையக மக்களுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டுள்ளார்கள். மூங்கில் மரங்களை வெட்டி அதனை சீவி சிறிய குச்சிகளாக பிரித்து மூங்கில் கூடைகள் பின்னுவது, கோழிகள் அடைக்கும் பஞ்சாரங்கள், கோழிக்கூடை, சுளகு, முறம் செய்தல் போன்றவற்றில் குறவர்கள் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். மலையக பெண்களுக்கு கொழுந்து கூடை அத்தியாவசியமான சாதனமாக திகழ்கிறது. அதனை ஆக்குபவர்கள் குறவர்கள் என்ற வகையிலும் அவர்களுடனான தொடர்பு இற்றை வரை மலையக மக்களிடத்தே காணப்படுகிறது. நரிக்குறவர்கள் என அழைக்கப்படும் இவர்கள் அக்கிபிக்கி சமுதாயத்தினர் எனவும் அழைக்கப்படுகிறார்கள். இவ்வகையில் தொடர்புபட்ட குறவர் இனத்தின் மீதான தொடர்பு நிலை மனதளவிலும் பங்கேற்பாளர்களை உற்சாகப்படுத்துவதாகவும் அமையப்பெறும். காமன் கூத்து தவிர்ந்த கலை நிகழ்வுகளிலும் குறவன் குறத்தி நடனம் என்பது தவிர்க்க முடியாததாக இணைக்கப்பட்டிருக்கும். சபையோரின் மனதை கவர்ந்ததில் குறத்தியின் நடனம் முக்கிய கவனத்தை பெற்று விளங்கும். சபையோரின் கரகோஷம் அதற்கு அடையாளமாக திகழும். அச்சமயத்தில் சல்லி குத்துதல் செயற்பாடுகள் முனைப்பு பெறும். அதாவது சபையோர் தமக்கு பிடித்த தம்மை கவர்ந்த பாத்திரங்களுக்கு காசு குத்துவார்கள். குறத்தி பாத்திரம் ஏற்பவருக்கே அதிகமாக காசு குத்தப்படுவதுண்டு. இவ்வாறு பாத்திரங்களுக்கு காசு குத்துதலின் போது தங்களின் பிள்ளைகள், உறவினர்கள், நண்பர்கள் என்ற நிலைகளும் செல்வாக்கு பெறுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மன்மதனுக்கு வலியுறுத்தலும் தெளிவூட்டல்கள் அவனில் எதுவித தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பதை அறிந்து ரதியானவள் தன்னுள் ஓர் தீர்மானத்திற்கு வருகிறாள். மதனோடு இணைந்து செல்ல விளைகிறாள். இத்தீர்மானம் மதன் ரதி வாழ்வில் திருப்பு முனையை ஏற்படுத்துவதாக அமையப்பெறுகிறது.
கையில் கங்கணம் கட்டி கைவிட்ட கண்ணழகா போரேன் என்று துடுக்காக நீ நடந்தால் எனது நிலை என்னாவது? மனையாளை இங்கு விட்டு மன்னவரே நீர் போனால் தனியாக இருப்பேனா தனஞ்சுதனே என் கணவா என வினவுகிறாள். தொடர்ந்து அடியாளும் கூட வாரேன் நாயகனே என் கணவா, இருபேரும் போய் வருவோம் இன்பமுள்ள என் கணவா என அழுத்தமாக சொல்கிறாள். ரதியின் பிடிவாத நிலை தகர்க்கப்பட்ட மனநிலை அறிந்து மதன் மகிழ்ச்சி கொள்கிறான். போகவே வேண்டாம் என நிர்பந்தித்த ரதியானவள் தற்போது தானும் சேர்ந்து வருகிறேன் என முன்வந்திருப்பது மதனில் மகிழ்ச்சியை தோற்றுவித்துள்ளது. உன்னுடன் சேர்ந்து போனால் என்னை இழுக்காக எண்ணுவார்கள், தெய்வ சபையில் சிரிப்பார்கள் பெண்ணே, என்னோடொத்த மன்னவர்கள் என்னை நகைப்பார்கள், இதை அறிந்து பெண்ணே நான் போவதற்கு சம்மதத்தை தந்திடுவீர் என்றான். மதனின் முன்வைப்பை மனமில்லாமல் ஏற்கும் கட்டாயத்தில் மதன் போவதற்கு தனது சம்மதத்தை அறிவிப்பதை அண்ணாவியார் பின்வருமாறு எடுத்துரைப்பார். பயந்து நடுங்குதே நீ பயணம் போய் வாருமென்றாள், சரீரம் நடுங்குதே என் சாமியே நீர் போய் வாருமென்றாள், ஏங்கியே மனந்தளர்ந்து எண்ணாதது மெண்ணி இப்போ தன்னுடைய அரண்மனைக்கு தானடைந்து தாதியுடன்ன சாமியை நினைத்து சாய்ந்து விட்டார் பஞ்சனையில் என்றவாறு தொடர்கிறது. ரதியிடம் சம்மதம் பெற்ற மதன் மகிழ்வடைந்து தனது பயணத்திற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளத் தொடங்குகிறான். தான் பயணிக்க உள்ள தேரை ஆயத்தப்படுத்துமாறு தனது தேர்ப்பாகனான வசந்தனை அழைத்து பணிக்கின்றான். தான் பயணிக்க உள்ள தேரின் நிலைமையை மதனும் ஒரு தடவை சுற்றி பார்த்து கொள்கிறான். தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ள தேரின் அலங்காரம் பின்வருமாறு அமைய பெற்றுள்ளமை கவனத்திற்குரியதாகும். பச்சை கிளிகள் பூட்டிய தேர் பார்ப்பதற்கு மிகுந்த அலங்காரத்துடன் காட்சியளிக்கிறது. பொன்னிறத்தால் ஆன தேர் மகர மீன் கொடியை சூடி காட்சி தருகிறது. தேரை இயக்கும் கடிவாளம் பொருத்தமான இடத்தில் இணைக்கப்பட்டுள்ளமையும் சிறப்பிக்கப்படுகிறது. கவலையோடு பஞ்சனையில் வீற்றிருக்கும் ரதிதேவியை பார்த்து, அபரஞ்சி பொக்கிசமே, அந்தகாரனிடம் போய் நானும் அரை நொடியில் வாரனடி, அஞ்சாதே பெண்ணே என ஆறுதல் வார்த்தைகள் சொல்லி மதன் புறப்படுகிறான். சகுனம் என்பது நடக்கப் போகும் நன்மை தீமை பற்றிய முன்கூட்டியே எதிர்வு கூறும் நம்பிக்கையாக விளங்குகிறது. வசந்தன் மிக வேகமாக தேரை ஓட்ட மதனின் பயணம் தொடர்கிறது. இப்பயணத்தின் போது பல்வேறு சகுனங்களை மதன் எதிர்கொள்கிறான். மதன் எதிர்கொள்ளும் சகுனங்கள் எதிர்காலத்தில் பாதிப்பான சம்பவங்கள் நிகழப்போவதை எதிர்வு கூறுவதாக அமைகிறது. காகங்கள் விடாது தொடர்ந்து கரைந்து கொண்டிருந்தன. நாகபாம்புகள் சீறிக் கொண்டிருந்தன. கரும்பூனை குறுக்கே ஓடிவர பெரும் பன்றியொன்று பின்னால் துரத்தி வருகிறது. காட்டானையின் பிளிரல் சத்தமும் கோட்டானையின் அலறல் சத்தமும் ஓங்கி ஒலிக்கின்றன.
கழுதை, நாய், நரிகளெல்லாம் அழுது புலம்பிடும் சத்தங்கள் கேட்கின்றன. கம்மாளன் ஒருவன் வரும்போது வண்ணான் அழுவதையும் அவதானிக்க முடிகிறது. தலையில்லாத முண்டங்கள் கூடி சண்டைகள் செய்யும் காட்சியும் கண்களுக்கு தெரிகின்றன. காட்டு விரியன் இடப்பக்கமும் மொட்டை பாப்பான் வலப்பக்கமாகவும் தோன்றுகின்றன. கருங்குருவி பிறழும் இடத்தில் வெற்றுப்பானையும் இருக்கிறது. கரடி, புலி, வேங்கை கூடியிருக்கும் இடத்தில் குருடான பெண்ணொருத்தி தடுமாறி விழும் காட்சியும் தென்படுகிறது. மொட்டை தலையுடன் காட்டு விறகை சுமந்து வரும் காட்சிகளும் தெரிகிறது. கன்னியொருத்தி நடந்து வரும் தருவாயில் எண்ணெய் குடம் உடைய காண்கிறான். கழுகுகள் முறைத்து கொண்டிருப்பதையும் அவதானிக்க முடிகிறது. கங்கை கரையின் அருகில் மங்கையர்கள் கூடி நிற்கும் வேளையில் வளையல்களை ஒருத்தி உடைக்கும் காட்சிகளையும் காண்கிறான். மேற்குறித்த சகுனங்கள் மீதான அவதானம் மலையக மக்களிடத்தேயும் தொடர்ந்த வண்ணம் காணப்படுகின்றமை அறியலாம். காகம் மரக்கிளையில் அமர்ந்து கத்துவதும் சகுனமாக அமைகிறது. ஆரோக்கியமான கிளையிலிருந்து கரையும் போது வீட்டிற்கு விருந்தாளிகள் வருவார்கள் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. அவ்வாறே காய்ந்த கிளையில் இருந்து காகம் கரையும் போது துக்க செய்தி கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் நிலவுகிறது. வீடுகளுக்கு அருகில் ஊமை கொட்டான் கத்தும் சத்தம் கேட்டால் குடியிருப்பு தொகுதியில் மரணம் சம்பவிக்கும் என்ற எதிர்வு கூறலும் உண்டு. அடுப்பு இறையும் போது விருந்தாளிகள் வரக்கூடும் என்ற எதிர்வு கூறலும் உண்டு. பாதைகளின் மத்தியில் வாழை மரம் விழுந்தால் துன்பகரமான செய்திகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் கவனத்தை பெறுகிறது. மேற்குறித்த வகையில் மதனின் பயணத்தின் போது அவன் எதிர்கொள்ளும் சகுனங்களும் அவனில் பெரும் கலக்கத்தை ஏற்படுத்துகிறது. இருந்த போதிலும் மதனின் பயணம் நம்பிக்கையோடு தொடர்கிறது. பயண வழியில் மதனில் நம்பிக்கையை ஏற்படுத்தும் பாத்திரங்களையும் சந்திக்க முடிகிறது. அவ்வாறே பாதிப்புகளை ஏற்படுத்தும் பாத்திரங்களையும் எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது. தொடரும். நன்றி.